அறந்தாங்கியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் நிர்வாகிகள் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தனியார் திருமண மண்டபத்தில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அந்த கட்சியுடன் கூட்டணி வைத்த அனைத்து நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டனர். வந்த அனைத்து நிர்வாகிகளையும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரத்தின சபாபதி அனைவரையும் வரவேற்றார். அதன் பின்பு அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் பேசினார்கள். இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சர்கள் வைத்தியநாதன், வெள்ளிமண்டி நடராஜன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை கழக நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டனர். இதில் பேசிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், எங்கள் கூட்டணி மிகவும் வலுவான கூட்டணி. இந்த ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நிரந்தர பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த தொகுதியில் வேட்பாளராக நின்று வெற்றி பெற இருந்தார். ஆனால் நான் அந்த கட்சியுடன் கூட்டணி வைத்ததன் காரணமாக எனக்காக இந்த தொகுதியை விட்டுக் கொடுத்தார் என்று கூறினார். அதனால் அனைத்து நிர்வாகிகளும் இரவு பகல் பாராது அரும்பாடுபட்டு என்னை வெற்றியடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு, நான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்க வேண்டும், எனக்கென்று சின்னம் ஒதுக்க உள்ளதால் நான் உடனடியாக சென்றடைய வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது 5 பன்னீர்செல்வங்கள் நிற்கின்றார்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்டதற்கு, ஜனநாயக உரிமையில் யார் வேண்டுமானாலும் நிற்கலாம் என்று கூறினார். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி தான் இதற்கு காரணம் என்று கூறினார்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவென்று கேட்டதற்கு, நல்லதை செய்பவர்தான் அவர் நம்பிக்கை துரோகி என்று கூறினார்.
பள்ளியை போல் நச்சென ஒட்டிக்கொண்டு அந்த கட்சியை இன்று சீரழித்து இன்று ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஒரு புலங்காயுதம் மனதுக்குள் புழுங்குகின்ற ஒரு சூழலை இன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
தமிழகத்துடைய முதல்வராக அமர்த்தி அழகு பார்த்த கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா
மேடையில் வந்து அனைத்து கட்சியினுடைய செய்து மேடைக்கு இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து பணிவான வேண்டுகோள், நிர்வாகி மாநில மாவட்ட நிர்வாகிகளை தவிர மேடையில்.
உங்களை எல்லாம்.
திருநாட்டை பலம் வாய்ந்த தேசமாக வழிநடத்தி சென்று இன்றைக்கு இந்திய மக்கள் அனைவரும் திரு நரேந்திர மோடிஜி தான் மீண்டும் மூன்றாம் முறையாக இந்திய தேசத்துடைய பிரதமராக வர வேண்டும் என்று அந்த பதவியை மீண்டும் அலங்கரிக்க இருக்கின்ற நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் கழக தொண்டர் உரிமை குழுவாக இருக்கின்ற சுயேட்சையாக இருந்தாலும் அவர் எனக்கு ஒரு சிறந்த நல்வாய்ப்பாக இந்த கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம் இருந்து, அதுவும் ராமநாதபுரம் புண்ணிய பூமியில் தேசிய ஜனநாயக கூட்டணியை உச்சி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருப்பதனால் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்திய அளவில் நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தல், இந்திய தேசத்தை யார் ஆள வேண்டும் என்ற விடை பெற வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல். அந்த விடைக்கு ஒரே விடை, ஒரே தலைவர், ஒரே பிரதமர் நமது நரேந்திர மோடிஜி தான் என்பதை மூன்றாம் முறையாக அவர் இந்திய பிரதமராக பொறுப்பேற்பார் என்பதை 2-3 தினங்களாக நாடாளுமன்ற தொகுதி முழுக்க நான் தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுப்பாளர்களையும் பொதுமக்களையும் சந்திக்கின்ற ஒரு நல்ல சூழலிலிருந்து அத்தனை பெருமக்களும் 16 இயக்கமும் ஒருங்கிணைந்து கோரிக்கை மக்களின் இருக்கிறது என்பதையும், இந்த பிரச்சனை மாண்புமிகு மூன்றாம் முறையாக பதவியேற்கின்ற திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் நேரடியாக அவருடைய நேரடி கவனத்திற்கு எடுத்துச் சென்று நிரந்தரமாக குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைப்பேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு மாநிலம் அல்லது ஒரு மாவட்டம் பொருளாதார நிலையில் உயர வேண்டும் சொன்னால் அங்கு தொழில் வளம் பெருக வேண்டும் என்ற இலக்கு இருக்கிறது. அந்த இலக்கை ராமநாதபுரம் மாவட்டம் இன்னும் பெறவில்லை. ராமநாதபுரம் மாவட்டம் தொழில் வளம் மிகுந்த மாவட்டமாக உருவாவதற்கு இந்த பிரச்சனையும் இந்த பிரச்சனையும்.